வணக்கம். இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு புதுசாக ஒரு ரெசிபிங்க. இதை வச்சு நான் ஒரு லட்டு செஞ்சு காட்ட போகிறேன். உங்களுக்கே தெரிந்த ஒன்று தான், முருங்கைக்கீரையில் ஏராளமான மருத்துவ நன்மைகள் நமக்கு அடங்குகிறது. இது வந்து நம்ம குடும்பத்தில் நம்ம கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளாவது நம்ம கூட்டாகவோ இல்லை வந்து சாம்பார், அப்படி இல்லைன்னா பொரியல், துவையல் இப்படிலாம் நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். இப்போ வந்து இதை வச்சு லட்டு செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வாணலில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு நல்ல எலசான கீரையை எடுத்துக்காமல் கொஞ்சம் முத்தின கீரையாக எடுத்துக்கணும். முதல்ல போடும்போது கீரை அதிகமாக இருந்தது, வதங்க வதங்க கம்மியாயிடுது பாருங்கள். அவ்வளோதான், இது நல்லா வதங்கி எடுத்தாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் ஆறட்டுன்னு விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டு அரை கப் வெள்ளை உளுந்து இதையும் நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா இந்த அளவு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அதே வாணலில் கொஞ்சம் நெய் விட்டு பாதாமும் முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுவும் பொன்னிறமாக வறுத்துக்கணும். இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா படபடன்னு ஒரு சத்தம் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள், படபடன்னு எல்லாம் பொரியுது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வச்சுருக்கணும். வறுத்து வச்ச எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தனித்தனியாகவே மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு வச்சுக்கணும். எல்லாத்தையும் தனித்தனியாக பொடிச்சு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டாச்சு. கடைசியாக முருங்கைக்கீரையும் அரைச்சி எடுத்து இதில் கலந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் இப்போ ஒரு சேர நல்லா கலந்து பிசைஞ்ச மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். தெரிஞ்ச ஒன்று தான், முருங்கைக்கீரையிலே நிறைய நன்மைகள் இருக்குது. அது இல்லாமல் இதில் போட்ட பொருள்கள்லாம் என்னென்னா பார்த்தீங்கன்னாக்கா, உளுத்தம்பருப்பு நமக்கு வந்து இடுப்பு வலியெல்லாம் போக்கக்கூடியது. அதுக்கடுத்து எள் வந்து நல்ல இரும்பு சக்தி கொடுக்கும். முருங்கைக்கீரையில் நல்ல இரும்பு சக்தி நிறைய இருக்குது. பாதாம் முந்திரியெல்லாம் அதுலேயும் நமக்கு பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அதனால் அது வந்து டேஸ்ட்டுக்காகவும் நம்ம அதை சேர்த்துக்கிறோம். நல்லா நமக்கு சக்தியும் உடலுக்கு வந்து நல்ல சக்தியும் கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சி இந்த மாதிரி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பசுமை மாறாத லட்டுகள் நம்ம பிடிச்சி வச்சாச்சு.
லட்டெல்லாம் ரெடி ஆகிடுது. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். டயபெட்டிஸ்காரங்க கூட சாப்பிட்லாம், பயப்படவே வேண்டாம். அவ்வளவு ப சத்துக்கள் பலன்களும் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.